இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா மாடல் அழகி ஒருவருடன் டேட்டிங் செய்து வருவதாக கிசுகிசுக்கப்பட்ட நிலையில் அவருடன் மும்பை விமான நிலையத்திற்கு ஒன்றாக வரும் வீடியோ வெளியாகியுள்ளது. இந்திய கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா ஆசிய கோப்பை தொடரில் ஏற்பட்ட காயம் காரணமாக ஆசிய கோப்பை இறுதிப் போட்டியில் விளையாட முடியாமல் போனது. தொடர்ந்து காயம் காரணமாக ஆஸ்திரேலியா ODI T20 தொடரிலும் ஹர்திக் பாண்டியா இடம்பெறவில்லை. தற்போது அவர் காயத்தில் இருந்து மீண்டு வரும் நிலையில் தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ODI மற்றும் T20 தொடர்களுக்கு அவர் திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் மீண்டும் தலைப்பு செய்திகளில் சிக்கியிருக்கிறார். ஆனால் இம்முறை அவரது காதல் வாழ்க்கை குறித்த கிசுகிசு வெளியாகியுள்ளது. ஹர்திக் பாண்டியா மாடல் மஹைகா சர்மாவை டேட்டிங் செய்வதாக தகவல் வெளியாகியது. ஹர்திக் பாண்டியா, மஹைகா சர்மா ஆகியோர் மும்பை விமான நிலையத்தில் ஒன்றாக சென்ற வீடியோக்களும் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. இருவரும் பொதுவெளியில் தென்படுவது இதுதான் முதல் முறை. ஆனால் இப்போது வரை இருவருமே தங்களின் உறவு குறித்து உறுதிப்படுத்தப்படவில்லை. இருவரும் ஒரே நிறத்தில் ஆடை போட்டுக் கொண்டு ஜோடியாக சுற்றி திரிவதுதான் ரசிகர்களை கிசுகிசுக்க வைத்திருக்கிறது. ஹர்திக் பாண்டியா, மஹைகா சர்மா இருவரும் ஒருவரை ஒருவர் இன்ஸ்டாகிராமில் பின்தொடர்ந்த நிலையில் ரசிகர்கள் முதன் முதலில் சந்தேகத்தை கிளப்பினர். ஹர்திக் பாண்டியா அவரது மனைவி நட்டாஷாவை பிரிந்த சில நாட்களிலேயே இந்த கிசுகிசு வெளியானது குறிப்பிடத்தக்கது. மஹைகா சர்மா 24 வயதாகும் மாடல் மற்றும் நடிகையாவார். மாடலிங்கில் கொடிக்கட்டி பறந்தாலும் கூட கல்வியிலும் சிறந்து விளங்குபவர். பொருளாதாரத்தில் பட்டம் பெற்ற இவர் தொடர்ந்து மாடலிங் மற்றும் திரைப்படங்களில் கவனம் செலுத்தி வருகிறார்.